இப்ப நீ ஏத்தல எவனுமே எனக்கு பயப்பட மாட்டாங்க. சொன்னா கேளு.
சோப்பலங்க ஏத்த மாட்டோம்ல.
எங்க அம்மா சத்தியமா ரவுடி.
ஏத்தினா ஏத்தினா
நான் யாருயா? நான் ரவுடி பேசிக்கிட்டு இருக்கேன்.
இப்ப சீமான் ஒத்தைக்கு ஒத்த சண்டைக்கு வான்னு கூப்பிடுறாரு. காக்கி சட்டையை கழட்டி வச்சுட்டு வா அப்படின்ற ரேஞ்சுக்கு இறங்கிட்டாரு.
என்ன இருமுற?
இருமலடா, உருமுற.
ஏன் உருமுற?
எல்லாம் உங்க குடல உருவத்தை.
பஞ்சு டைலாக்கா பேசுற நீ என்ன பெரிய பருப்பா?
ஆமாடா, உங்க உருப்படுக்க வந்த கருப்பு பருப்பு.
இது பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இல்ல, சீமான் அவர்களை பொறுத்த வரைக்கும் தம்பி, மேடையில எல்லாம் பாத்தீங்கன்னா வந்து நல்ல ஒரு ஆத்தா அப்பனுக்கு பிறந்திருந்தேன்னா ஒண்டி கொண்டி மோதிக்கலாம் வா அப்படின்னு கூப்பிடுவாரு.
நம்ம ஏரியாவை கண்டுபிடிச்சு வந்துட்டான் பாண்டி. அதுக்காக இவனுக்கெல்லாம் பயந்தெல்லாம் வீடு போய் சேர முடியாதுடா. ஓப்பனிங்ல எவ்வளவு கம்பீரமா இருந்தியோ அதே கம்பீரத்தை யாரோ எவரோ மாதிரி மைண்ட பண்ணு. வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா, அது வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா.
விஜயலட்சுமி அவங்களுடைய விவகாரத்துல நான் இன்வால்வ் ஆகி அவங்களுக்காக வந்து ஆதரவா நின்ற நிக்கிறப்ப என்ன வந்து அவர் இழிவு செஞ்சு மிரட்டி வெட்டி போட்டு போயிடுவேன் அப்படின்னு கேட்கிறப்ப, தன் மனைவியை வந்து ஒருத்தன் வந்து இழிவாவோ வந்து வெட்டி போட்டு போயிடுவேன்னு பொது வெளியில பேசுறப்ப அவரு வந்து ஒரு மீசை வச்ச ஆம்பளைன்றப்ப அவர் ஒண்டி கொண்டி வான்னு சொல்லி அவர் கூப்பிட்டாரு, சிங்கிள்ஸ் வா என் கூட.
குழந்தைங்க முன்னாடி எல்லாம் நான் ஃபைட் பண்றது கிடையாது.
ஏன் அப்படி?
என்னுடைய முரட்டுத்தனத்தையும் என்னுடைய போர் குணத்தையும் பார்த்து எதிர்காலத்துல இந்த பிஞ்சுக பூரா வன்முறையில இறங்கிட கூடாது என்பதற்காக.
ஓ, தூய தமிழ்.
ஐயோ, எந்த ட்ரெண்ட்ல பேசினாலும் எந்த ரூட்ல போனாலும் விடவே மாட்டேங்கிறானே, நான் என்ன பண்ண?
என் கூட பாக்ஸிங் வா அப்படின்னு கூப்பிடுறப்ப சீமான் வந்து ஊடகம் தம்பிங்க எல்லாம் கேக்குறப்ப ஆமா அவர் கூப்பிட்டாரு, அப்ப நான் வந்து அதை பதிவு பதிவு பண்றாரு தெரியுது, நான் இந்த விஷயத்துக்கெல்லாம் நான் வந்து போற அந்த வேலை எல்லாம் எனக்கு கிடையாது அப்படின்னு சொன்னாரு. அதன் பிறகு நாங்க இடத்தெல்லாம் தேதியெல்லாம் குறிச்சதுக்கு அப்புறம் கூப்பிட்டதுக்கு நான் வந்து புலி பூனை கூட எல்லாம் சண்டைக்கு போக மாட்டேன், புலி கூட தான் போவேன் அப்படின்னு பேசுவார்.
நீ ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க, ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க. என் பொறுமைக்கு ஒரு அளவு இருக்கு. உன்னை எல்லாம் இறக்கப்பட்டு விட்டுக்கிட்டு இருக்கேன்டா. என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிற ராஸ்கல்? இதே என்னத்தோட வீட்டு பக்கம் வந்துடாத, கந்தராயிரம் மணி ஞாபகம்.
இப்ப வருண்குமார் சார் வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து ஒரு காவல்துறை அதிகாரி. அவரு அவருடைய சரகத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்தாலோ, அது கட்சி சார்ந்தா இருந்தாலும் பொது வெளியில இருக்கிற பொது பப்ளிக்கா இருந்தாலும் சரி, அவங்க நாலேஜுக்கு வரப்ப தப்புன்றப்ப ஒரு புகார் வரப்ப நடவடிக்கை எடுக்கிறது அவருடைய டியூட்டி.
உனக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் டைம் தரேன்.
என்ன ரெண்டு அவரை நான் மூணு முறை அணுகி சில புகார்தாரருக்கா பெண்கள் விஷயத்துக்கு நான் போய் பார்த்து நடவடிக்கை எடுத்து கொடுத்தாரு. என்கிட்ட நிறைய நிறைய முறை எனக்கு தொலைபேசியில பேசியிருக்கிறாரு. அந்த புகார் சம்பந்தமா நேர்மையா நடவடிக்கை எடுத்து கொடுத்து அவங்களுக்கான நியாயத்தையும் நீதியை நான் பெற்று கொடுத்துருக்கிறேன் வருண்குமார் எஸ்பி அவர்கிட்ட வந்து. இப்ப வருண்குமார் அவர்கள் பொறுத்த வரைக்கும் சாட்டை துரைமுருகன் விஷயத்துலதான் வந்து அவர் வந்து வழக்கை விசா அந்த ஒரு புகாரை விசாரிக்கிறதுக்காக வர வச்சு விசாரிச்சிருக்கிறாங்க.
இப்ப இவங்களுக்கு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சீமானுக்கு சீமான் சம்பந்தப்பட்ட விஷயத்திலயோ சீமான் கட்சிக்காரங்க சம்பந்தப்பட்ட விஷயம் தப்பு பண்ணாங்கன்னா யாராவது தட்டி கேட்டாங்கன்னா டைரக்டா மோத மாட்டாங்க இவங்க.
என்ன பண்ணலாம்? டேய் வாங்க. அதுக்காண்டி லூசுங்கிற லூசுங்கிற லூசுங்கிற.
ஒரு ஆம்பளைன்னா டைரக்டா மோதணும். இப்ப நீ தப்பு பண்ணினா நீ எதுக்காக என்னை பத்தி பேசுற, ஏன் என்னை பத்தி விமர்சனங்களை பண்ற, நான் உன்னை நேரடியா வந்து உன் முகத்தை பார்த்து உன்னைய மட்டும் தான் கேட்கணுமே தவிர உன் குடும்பத்தாரையோ உன் மனைவியையோ உன் குழந்தைகளோ அப்படி பேசக்கூடாது.
God is great. கோர்த்து விட்டா வேடிக்கை பார்க்கறேன், இரு உன்னை வச்சுக்கிறேன்.
இவங்களுக்கு அது ஒரு மனநோய் போல இருக்கு. சீமான் கட்சியில இருக்கவங்களும் சீமானுக்கு இது ஒரு மனநோயாவே இருக்குது.
தம்பி சொருடா.
அட இரியா, எல்லாம் ஒரு ரீசனோட தான் போய்கிட்டு இருக்கேன்.
என்னடா பெரிய ரீசன்?
இவங்களை பத்தி யாரா பேசுனாங்கன்னா அவங்கள பத்தி மட்டும் பேச மாட்டாங்க. அவங்க குடும்பத்துல இருக்கவங்கள, அவங்க உறவினர்களை, அவங்க குடும்ப உறுப்பினர்களை பேசி அவங்கள மன உளைச்சலுக்கு உள்ளாக்குற அந்த டீம் வந்து ஒரு வீட்டுல அவங்க வச்சிருக்கிறாங்க.
என்னடா கண்ணு?
யோ, என்ன அது? எப்ப பார்த்தாலும் கிட்ட கிட்ட வந்து மூஞ்ச கட்டி இந்த பொண்ணை பயமுத்துறதே வேலையா போச்சு.
அதாவது ஒரு டீம் தான் அது பேசுது. ஒட்டுமொத்தமா சீமான் ஆதரவாளர்லாம் இந்த நாய்க்காகலாம் யாரும் பேசுறதுலாம் கிடையாது. ஏன்னா சீமானுடைய போசடிக்கை எல்லாமே வந்து நடிகை விஜயலட்சுமி விவகாரத்துல தெரிஞ்சு போச்சு.
Is it?
மண்ணுல வாழற பெண்களை தொட்டனா நான் வெட்டுவேன், நான் போட்டு தள்ளுவேன் அப்படின்னு பேசுற வாயி இன்னைக்கு பல பெண்களுடைய வாழ்க்கையை சீரழிச்ச சீமான் தான் இன்னைக்கு பேர் எடுத்திருக்கிறாரு.
வாடாங்க.
பாலியல் குற்றவாளின்னு தான் பேர் எடுத்திருக்காரு. அப்படி அப்ப இரு அப்படி இருக்கிறப்ப வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு அதே அவங்க கட்சியில இருக்கக்கூடிய இன்னைக்கு பொறுப்பாளர் வந்து நிறைய பேர் வந்து பெண்களுடைய வாழ்க்கை சீரழிச்சு
ஏண்டா பரதேசி, என்ன
சிவராசனோ சிவராமனோ அந்த பையன் வந்து அதாவது ஒரு என்னது ஒரு கேம்ப், என்சிசி கேம்ப்னு நினைக்கிறேன், அந்த மாதிரி ஒரு கேம்ப் போட்டு அதுல வந்து ஒரு பதினஞ்சு பதினேழு வயசு பெண் பிள்ளைங்களை ஒரு பதினாறு பேர் இருக்காங்க. அதுல பதினாறு பெண் பிள்ளைங்களுக்கு பாலியல் ரீதியான சீண்டலும் அச்சுறுத்தலும் கொடுத்துருக்குறான்.
உனக்கெல்லாம் எதுக்குடா ரெஸ்பெக்ட், பொறம்போக்கு.
You mean wasteland? Too much.
அதுல ஒரு பொண்ணை வந்து அத்து மீறி வந்து பலாத்காரம் பண்ணியிருக்கிறாங்கன்னு தகவல் வந்து அந்த வழக்குல தான் சிறைப்படுத்தி இன்னைக்கு அந்த அந்த நாயின் நாடுன்னு செத்து போச்சு.
இவனை பத்து மாசம் சுமந்து கஷ்டப்பட்டு பெத்த இந்த வயித்தை பிரண்டைய கொண்டே அடிச்சுக்கணும்.
அது போலதான் அப்ப தலைவன் எவ்வழியோ தொண்டன் அவன் தானே இருப்பான்.
இதெல்லாம் இருந்தா இந்த நாடு உருப்படுமா?
அருண்குமார் சார் வந்து ஒரு சீனியர் எஸ்பி, ஒரு காவல்துறை உயர் அதிகாரியை வந்து நீ சண்டைக்கு கூப்பிட்டீங்கன்னா அவர் வரமாட்டாரு.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
நீ ஒரு அரசியல்வாதி, நீ நீ சண்டைக்கு கூப்பிட்டா வருவாரா? அப்படியே அவர் வந்தாலும் அவருக்கு என்ன ஏஜி, உனக்கு என்ன ஏஜி? நீ கிழவன், அவர் யங் மேன். அவரு வந்து ஒரே ஒரே அடிதான் உன்னை போட்டு போயினே இருப்பாங்க.
எட்டி விட்டேன்னு வச்சுக்க, நெஞ்செலும்பு மொத்தமும் நொறுங்கிடும்.
சீமானுடைய தம்பிகளும் சரி சீமானும் சரி, இப்போ ஒருத்தர் தன்னை வந்து எதிர்க்கிறார், இல்ல தன்னுடைய கட்சி சார்ந்தவங்க மேல வழக்கு போடுறாங்க அப்படின்னா சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுடைய ஃபேமிலி குழந்தைங்களை ஏன் அட்டாக் பண்றாங்க?
ஆஹா, இவனா?
ஆரம்பத்திலேயே உனக்கு அறிவு இருந்திருக்கணும்.
அவங்க மனைவி கயல்விழி இருக்குல்ல, அந்த அம்மா போயிட்டு உடனடியா சீமானை வந்து ஒரு மனநல, அதாவது சைக்காட்ரிஸ்ட்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்க கிட்ட போயிட்டு ட்ரீட்மெண்ட்டுக்கு போய் அவரை அனுப்பணும். ஏன்னு கேட்டீங்களா, பெண்களை பெண்களை பத்தி பேசினாவே அதுல ஏதாவது ஒரு பாலியல் ரீதியான பேச்சு இருக்கு பாருங்க. ஜெயலலிதா அம்மையார் கூட இறந்து போயிட்டாங்கன்னா சீமான் வந்து அந்த பணத்துலதான் நீ கட்சி நடத்துற, அவங்க கொடுக்குற பணத்துல தான் நீ சோறு தின்ன, அவங்க கொடுக்குற பணத்துல தான் மேடை போட்டு பேசுன, ஏடிஎம்கே கொடுக்குற பணத்துல தான் நீ வந்து கொடி கம்பம் தமிழ்நாடு முழுக்க நீ கட்டமைப்பு ஏற்படுத்தின. அப்படி ஒரு ரெண்டு ஆம்பளைங்களுக்கு நடுவுல ஒரு பொம்பளைய போய் படுக்க வச்சிருக்கிறேன்னு ஒரு பாலியல் ரீதியான ஒரு அச்சுறுத்தலான பேச்சு தானே அது.
குளிக்கிறத பாரு, திருவிழாவில காணாம போன புள்ள மாதிரி. ஏய், உன்னை தெரியும்டா எனக்கு. என்னென்ன வேலைக்கு எப்படி எப்படி முடிய டைப் டைப்பா மாத்துவேன்னு எனக்கு தெரியும். இதெல்லாம் நம்ம கிட்ட வேண்டாம் மகனே, போ போடா.
சீமான் வந்து சின்ன சின்ன பொண்ணுங்களை வந்து சினி ஃபீல்டில் இருக்கிறப்ப, இயக்குனரா இருக்கிறப்ப அந்த ஷூட்டிங் ஸ்பாட்ல சின்ன சின்ன பொண்ணுங்களுடைய வாழ்க்கையை சீரழிப்பாராம்.
சே அப்படியா பயலியா, சே அப்படியா பயலியா.
சீமான் வந்து சின்ன பெண் பிள்ளைகளை வந்து வாழ்க்கையை நாசம் பண்ணாருன்னு சொன்னது எனக்கு களஞ்சியம் அண்ணன் தான். பெண்கள்னாவே சீமானுக்கு வந்து ஒரு போதை மாதிரி தான்.
இங்க வச்சு அடிச்சா பத்தாதுடா, நம்ம பேட்டையில வச்சு அடிக்கணும்டா.
ஒரு பெண்ணை வந்து இழிவு செஞ்சு பேசுறவனோ பெண்ணை பழிச்சு பேசுறவனோ நல்லா வாழ்ந்ததா சரித்திரமே கிடையாது.
கேடு கேட்ட கேரக்டரை ஊடு கட்டி அடிக்கலாம் வாங்கடா.
பொய் தமிழ் தேசியம் பேசி நாவாலதான் சீமான் வந்து வளர்ந்தாரு. சீமானுடைய நாக்காலேயே அவருக்கு அழிவு இருக்குது. அவர் நாவாலேயே அவர் அழிஞ்சு இந்த அரசியல்ல சின்ன பின்னமாயி அவர் அரசியல் அனாதியாவில நான் இந்த அரசியலை விட்டு நான் வெளியே போயிடுறேன்.
கேவலமா பேசிவிட்ட ராஸ்கல், எடி செருப்ப நாய்.
அந்த அளவுக்கு அவர் பேச்சு சரி கிடையாது, அவருடைய எண்ணம் தூய்மை தூய்மையா கிடையாது, சிந்தனை சிந்தனை செயல்பாடு எதுவுமே வந்து இந்த மண்ணுக்காகவும் இந்த மக்களுக்காகவும் இந்த இனத்துக்காகவும் இல்லை.
இவன் இல்லாம நம்ம வாழவே முடியாதாப்பா. சோரி சேரங்க மாதிரி வந்து உடம்போட ஒட்டிட்டானப்பா.
நான் என்ன கேக்குறேன்னா, உன் கட்சியில இருக்கிறவன் ஒரு பதிமூணு பன்னெண்டு வயசு எட்டாம் வகுப்பு படிக்கிற ஒரு பொண்ணை ரேப் பண்ணிருக்கிறான். ரேப் பண்ணவன உன் கட்சியில வச்சிருக்கிற. அப்ப உன் கட்சியில இருக்கிறவன் எல்லாமே வந்து பொம்பளை பொறுக்கிங்க தானே.
என் குடும்பத்துக்கு வெக்கம் மானம் தாண்டா வேட்டி சட்டை.
அப்ப ஜெட்டி பனியன் தான் சூடு சொரணையா?
காளியம்மாளை வந்து பிசுறு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அந்த ஆடியோல வந்து ஒரு பிசுறு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அந்த கட்சியிலேயே அதுக்குன்னு ஒரு சப்போர்ட்டிவா, அதாவது மக்கள் செல்வாக்கு போல கட்சியில அதுக்குன்னு ஒரு இது பேரை வந்து வாங்கி வச்சிருந்தது. வேட்பாளர் அறிமுக விழா வச்சிருந்தாங்க இல்லையா, அதுல கூட பாத்தீங்கன்னா காளியம்மான்ற ஒரு பேரை சொன்ன உடனே அந்த அரங்கமே அதிர்ந்து போச்சு. அந்த அளவுக்கு அந்த பொண்ணுடைய பேச்சுக்கு வந்து நிறைய ஃபேன்ஸுங்க நிறைய பேர் இருந்தாங்க. நீ மட்டும்தான், உனக்கு மட்டும் தான் பேர் இருக்கணும். வேற யாராவது ஆண்களோ இல்ல பெண்களோ உனக்கு மேல பேர் எடுத்துட்டாங்கன்னா உனக்கு பொறுக்காது. ஏன்னா அவ்வளோ போறாம புத்தி உனக்கு. அந்த பொண்ணை என்ன பண்ற, ஒரே ஒரு பிசு தாங்குது காளியம்மா, அந்த பிசுரை தூக்கிடணும்.
பிச்சு புடுவோம் பிச்சு போடலாங்க.
காளியம்மாள்ன்ற ஒரு தனிப்பட்ட ஒரு பெண், அந்த பெண் தனிப்பட்ட முறையில அவ எவ்வளவு விமர்சனங்களுக்கு உள்ளாயிருப்பா, எவ்வளவு தாக்குதலுக்கு உள்ளாயிருப்பா. இந்த நாய் பேசுறதுக்கெல்லாம் அந்த பொண்ணு அடி வாங்கும்.
மரியாதை மரியாதை ம்.
மரியாதையா?
அவ அவளோட தியாகம் எவ்வளவு பெருசு. அந்த தியாகத்துக்கு நீ மதிப்பளிச்சியா? நான் பிசுறுன்னு சொல்லுவேன், அப்புறம் நான் உசுருன்னு சொல்லுவேன். உங்களுக்கு என்னங்கடா வெனைங்களான்னு யாரை கேக்குற?
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
எனக்கு பயம் கிடையாது, ஏன்னா அந்த மாதிரி பிளட்டு நானு. நீ பயந்தாங்கோலி. நீ ஃபர்ஸ்ட் முதல்ல உன் ஆத்தா அப்பான்னு தான் நீ பிறந்தியானே தெரியல.
லூசுன்னு ஒத்துக்கிட்டு உசுரோட ஊரு போய் சேர்றதுதான் நல்லது.
விஜயலட்சுமி விவகாரத்துக்கு பிறகு வந்து நிறைய பேர் பேச ஆரம்பிச்சாங்க. அந்த மொபைல் நம்பரை நாங்க அலுவலகத்துக்குன்னு சொல்லி நாங்களும் ஒரு நாலு ஆளை போட்டு அந்த மொபைல் நம்பரை நான் கொடுத்து வச்சிருக்கிறோம். எவன் பேசினாலும் அவன் எப்படி பேசுறான் அதுக்கேத்த மாதிரி டபுள் கவுண்டர் கொடுங்கன்னு சொல்லியிருக்கிறோம்.
கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்க நீ.
கட்சியில சேர்ந்துக்குன்னு நீங்களாம் எங்கடா வந்தேறி நாங்களா, உங்களுக்கு என்னடா அதிகாரம் உங்களுக்கு தேவை கிடக்குது? உங்களுக்குலாம் உங்களெல்லாம் நீங்களாம் நிமிர்றப்பவே உங்களை கொட்டி கொட்டி குனிய வைக்கணுங்கடா. அப்படியே மீறி நீங்க எழுந்தீங்கன்னா ஆம்ஸ்டாங்க போட்ட கழுத்தை அறுத்து போட்டு போனாங்க பாரு, நரம்பெல்லாம் அறுத்து போட்டு போனாங்க பாரு, அது போல உங்களை அறுத்து போடணும்டா.
ஒரு வாரமானாலும் எதிரிகளை நேருக்கு நேராக சந்திக்கக்கூடிய போர்க்குணம் கொண்ட போர் வாள்.
அனாதை போனோமா உங்களை வெட்டி வீசி எறியணும். நீங்களாம் இருங்கடா, உங்களுக்குலாம் இருக்குதுடா, உங்களுக்குலாம் உங்களெல்லாம் அறுத்து போட்டதுக்கு நாங்களாம் செட் பண்ணிக்கிறோம்டா உங்களுக்கு. நாகை திருவள்ளுவன் அண்ணன் அண்ணனை வந்து ஆஹ் அந்த பக்கம் கூட இருக்கிறான் ஒருத்தன் நாகை திருவள்ளுவன், அவனையும் போடணும், அவனையும் முச்சு விடுறதுக்கு ரெடியா தானே வச்சிருக்கிறோம். இந்த பக்கம் பார்த்தா இவன் இவரை சொல்றாங்க தொல் திருமாவளவன், அவரையும் அவன் இவன் சொல்லி இவங்க இவரை முடிக்க, இங்க இவரை வந்து இவரை லேட்டா முடிக்கணும். இவரை உங்களெல்லாம் முச்சு விடணும்டா, நீங்களா அதிகாரத்துக்கே வரக்கூடாது, உங்களெல்லாம் முச்சு உங்களெல்லாம் என்ன பண்றாங்க செட் பண்ணி தானே இறங்கி இருக்கிறோம் ஆளை அப்படின்னு தென் மாவட்டத்துல ஒரு ஆள் பேசுறத ரெக்கார்ட் ஆயிடுச்சு.
முருகன் ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையும் தாறுமாறா விளாடுறான்ப்பா.
இது சம்பந்தமா நாங்க என்ன பண்றோம், கமிஷனர் ஆபீஸ்ல சென்னை பெருநகர காவல் ஆணையர் அலுவலகத்துல வந்து இருபத்தி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏழாம் மாசம் கொடுக்குறோம். இந்த தேதியில ஒரு மாசம் ஆயிடுச்சு. நாம் தமிழர் கட்சியில இருக்கிறவன் ஒரு தேவான்றவன், அந்த சொட்ட தலையனா அவன் அவன்
நாளா கையால தான் குத்தின, இனி சிக்கின கத்தி குத்துதானா? ஓடு ஓடா.
ஆஹா, மறுபடியும் லாக் ஆயிருச்சே.
அதை நீங்க ஆதாரப்பூர்வமா வெளியிட்டு இருக்கிறீங்க. அப்ப ஏற்கனவே எங்க கிட்ட தொலைபேசியில பேசுனதோ இப்ப இதுல பேசுனதோ இல்ல ஒத்து போகுதுங்களா இல்லையா?
ஆமா.
இப்ப எனக்கு யாரும் எனக்கு சொல்லி கொடுக்கலையே. இப்ப எல்லாமே ஆதாரப்பூர்வமா தானே இருக்கு. இதுல எதுவும் பொய் புகார் எதுவுமே இல்லையே, எல்லாத்துக்கும் முகாதாரம் இருக்குல்ல. அப்ப இந்த பிசுறு சீமானை கண்டு தமிழ்நாடு அரசு காவல்துறையும் அப்ப பயப்படுதா?
ரோலிங் அப்போ. ஏய் ஏய் ஏய்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.